News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் பிரபல விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? இந்த இந்த ஆண்டு அவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையுமா?
ஆ கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கடந்த ஒரு ஐந்து வருடமாக சனியோடைய நெகட்டிவ் எஃபெக்ட், அதாவது வந்து கண்டக சனி ஒரு ரெண்டரை வருஷம், அஷ்டம சனி ஒரு ரெண்டரை வருஷம், அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஆறு மாதமாக அவங்களுக்கு வந்து ரிலீஃப் இருக்குது. பட் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டில் வந்து கேதுவோட சஞ்சாரம், எட்டில் ராகு, பன்னெண்டில் குருவோட சஞ்சாரம், இது எல்லாமே வந்து அந்த சனியால் வர நெகட்டிவ் குறைஞ்சிருந்தாலும் முழுமையாக அவங்கள வெளிப்பட முடியல அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பட் இருந்தாலும் நம்ம சனியுடைய பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது இதனுடைய தாக்கம் நமக்கு குறையும். ஸோ இவ அது இல்லாமல் பன்னெண்டில் இருக்கிற குரு பகவானின் சஞ்சாரம் என்ன பண்ணும் அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள் கொடுக்கும், தேவையற்ற வீண் விரயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, மருத்துவ செலவினங்கள், எதிரிகளால் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். இவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அடுத்த நிலைக்கு போகிறதுல ஒரு தடையை கொடுக்கும். அதே நேரத்தில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஜென்ம குருவாக வரும். ஜென்ம குரு வந்து மென்டல் டென்ஷன் கொடுக்கும். கடந்த காலத்தில் இது நடந்த எதிர்மறை நிகழ்வுகளை பற்றி எதிர்மறை சிந்தனைகள், மனக்கவலை, எதிர்காலம் பற்றிய பயம், ஒரு மாதிரி மன அழுத்த உணர்வு, ஈஸியாக கோபப்படக்கூடிய சூழல், இது எல்லாத்தையும் வந்து ஜென்ம குரு கொடுப்பார்.
ம்
பட்டு இருந்தாலும் ரெண்டாம் வீட்டில் கேதுவோட சஞ்சாரம் வந்து பொருளாதார நிலை ஏற்றத்தாழ்வுகள், பேச்சால் பிரச்சனை வர்றது, குடும்பத்தில் வீண் வாக்குவாதம், இந்த மாதிரி விஷயங்கள். எட்டாம் இடத்துல ராகுவும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது.
ம்
ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி இது வரைக்கும் சனியோட இதுவரை, அதாவது சனி இவ்வளோ நாள் அஷ்டம சனியாக இருந்தால் அதுலேருந்து விலகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ சனியோட எஃபெக்ட்டு, பாசிட்டிவான எஃபெக்ட்டு மற்ற கிரகங்களாக வரக்கூடிய தீய பலன்களை குறைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வந்து இவங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய நிலை, எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள். ஓகேங்களா? இது விலகி சென்ற உறவுகள் எல்லாம் விரும்பி வரக்கூடிய சூழல், பொருளாதார நிலையில் மேன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்.
ம்
அதே நேரத்தில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இவங்க வெளிநாடு போயிடுவாங்க. ஸோ எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். தந்தை உடல்நிலை பாதிப்பு, தந்தையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்திடும். தந்தையுடன் பிதிர்வழி சொத்து இருந்துச்சுன்னா அதில் பிரச்சனைகள் கொடுக்கும். இது இதுதான் பிரச்சனை கொடுக்கும். பட் மற்ற மற்ற வகையில் எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், மனதில் ஒரு அமைதி கிடைக்கிறது. ஏன்னா சனியோட விலகிட்டாவே சனி விலகிட்டாவே மத் அதாவது இருக்கிறதுலே பவர்ஃபுல் பிளானட், நெகட்டிவ் பிளா நெகட்டிவ் அதாவது நெகட்டிவ் அதிகமாக கொடுக்குறது சனி. அவரே பாசிட்டிவ் ஆகிட்டும் போது மற்ற கிரகங்களாக வரக்கூடிய நெகட்டிவ்ஸ் பெருசாக இருக்காது, பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது.
ம்.
அதனால் வந்து இது வந்து ஒரு கடகராசிக்கு ஒரு புதிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இதை நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட கிரகங்கள்லாம் சரியில்லைன்னா அதுக்கான பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது நமக்கு பாசிட்டிவாக, அதே நேரத்தில் சனி வந்து டெவலப் பண்ணுறதுக்கான பரிகாரங்கள்லாம் பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு.
இவங்களுக்கான அ, விஞ்ஞான ரீதியானவும் அந்த கோயில்களில் போகக்கூடிய பரிகாரங்கள் என்ன?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பீச்சில் பீச் பக்கம் பீச் ப பீச்சில் போயிட்டு இவங்க ஐஸ்கிரீம் வாங்கி இவங்க சாப்பிட்றதும் ஐஸ்கிரீம் டொனேட் பண்ணுறதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். கோவில் பரிகாரம் அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து மலை மீது இருக்கும் ஆஞ்சநேயரை மலை மீது இருக்கிற ஆஞ்சநேயரை போயிட்டு இவங்க வழிபடுறது.
ம்.
அது எந்த ஆஞ்சநேயராக எந்த மலை மலையில் இருக்கணும் ஆஞ்சநேயர் கோயில், அங்கே போயிட்டு அவர் வழிபடுறது மிக சிறந்த பரிகாரம்.
ம்.